Tamil Echos நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்க MVR.
நான் உங்கள் அஜய் சூர்யா.
இந்த நிகழ்ச்சி பாட்டு சொல்லும் செய்தி.
பட்டு சொல்லும் செய்தி.
ஸோ பாட்டு சொல்லும் செய்தியில் இப்போது நம்ம வந்து பேச போகிற இந்த பாடல் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா வந்து 1964 வெளிவந்த ஒரு படம்.
ஓ, அவ்வளோ old.
ரொம்ப ஓல்டு, ரொம்ப Old.
Okay
so இந்த படத்தை பற்றி சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிறைய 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 விஷயங்கள் இருக்குது. இந்த படம் வந்து 1964 12th செப்டம்பரில் ரிலீஸ் ஆச்சு. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஹாலிவுட் ஃபிலிம், அதுக்கப்புறமா பெங்காலில் வந்து ஒரு ஃபிலிம், அதோட ஒரு ரீமேக் பண்ண ஒரு படம் அப்படின்னு சொல்லி சொல்லலாம்.
okay
ஒரு romantic thriller படம்.
okay
அந்த காலத்தில் வந்து இப்படி ஒரு படம் வந்து எடுத்திருப்பாங்களா அப்படின்னு யோசிக்க வச்ச ஒரு படம். 1958 வந்த ஒரு படம், the chase a crooked shadow அப்படின்னு ஒரு படம், மைக்கேல் ஆண்டர்சன் டைரக்ஷனில் வந்துச்சு. ஸோ அந்த படம் வந்து குளோபலாகவே சக்ஸஸ் ஆச்சு.
okay.
அதுக்கப்புறம் அதை இன்ஸ்பயர் பண்ணி பார்த்தீங்கன்னா பெங்காலியில் வந்து 1963 சேஷ் அங்கா அப்படின்னு ஒரு படம் எடுத்தாங்க. ஸோ அந்த படம் வந்து பார்த்தீங்கன்னா ராஜ்குமார் மித்ரா வந்து ஸ்க்ரீன் ப்ளே பண்ணியிருக்காரு. ஸோ அந்த படத்தோட ரைட்ஸை வந்து அஃபிஷியலாக வாங்கி சிவாஜி கணேசனோட சிவாஜி ஃபிலிம்ஸ் வந்து எடுத்த படம் தான் வந்து புதிய பறவை.
ஓ, புதிய பறவை.
ஸோ இந்த படத்தோட டேரக்டர் வந்து தாதா மிசரி. அவர் வந்து ஒரு வங்காள டேரக்டர். தமிழில் நிறைய படங்கள் இதை எடுத்திருக்காரு.
ஓகே
நிறைய படங்களுக்கு அவர் கதாசிரியராக இருந்திருக்காரு. அவர் தான் இந்த படத்தை டைரக்ட் பண்ணாரு. ஒரு வங்காள படத்தோட இன்ஸ்பிரேஷனால அவர் பண்ண நல்லா இருக்கும்னு சொல்லி பண்ணாங்க.
ஓகே.
சிவாஜி கணேசன், சரோஜா தேவி, சவுகார் ஜானகி 3 பேரும்.
தேவி, சவுகார் ஜானகி.
ஸோ இந்த படம் எடுக்கணும்னு முடிவு பண்ணோன்னு சிவாஜி கணேசன் முதல்ல பேசின விஷயம், ரொம்ப ஸ்டைலிஷான ஒரு படமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணார்.
ஷூர்.
நீங்கள் பார்த்தீங்கன்னா அவர் வரும்போது க்ரூஸில் தான் வருவார், சிங்கப்பூர்லேருந்து வருவார்.
ஓ,
படத்துக்கான எல்லாருடைய காஸ்டியூமும் பார்த்தீங்கன்னா வந்து சிங்கப்பூர்லேருந்து தான் டெய்லர் மேடாக எல்லாத்துக்கும் தச்சு காஸ்டியூம் எல்லாம் ரிச்சாக கொண்டு வந்திருக்காங்க. அதில் வந்து சவுகார் ஜானகி மட்டும் பார்த்தீங்கன்னா அவங்க கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஹாங்காங் போனப்போ வாங்கின ஒரு ட்ரெஸ்ஸை வந்து நான் போடுவேன்னு சொல்லி அடம்பிடிச்சு வாங்கி அந்த சாரியை கட்டி அவங்க நடித்த படம் தான் பார்த்த ஞாபகம் இல்லையோ அந்த பாட்டு.
தமிழில்லையோ. ஓகே ஓகே
இந்த படம் வந்து ரொம்ப த்ரில்லராக போகும். இந்த மாதிரி நெகட்டிவ் ஷேடில் சிவாஜி நடித்தது ரொம்ப கம்மியான படம். அதில் ஒரு படம் அது. அவர் தான் வில்லன் மாதிரி, அவர் தான் அந்த கொலை பண்ணியிருப்பாருங்கிற மாதிரி கொண்டு போவாங்க.
ஓகே.
அவர் கொலை பண்ணியிருந்தாலும் அவர் வந்து வாண்டடாக பண்ணியிருக்க மாட்டார். அது ஏன் நடந்துச்சு அப்படிங்கிறத எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பார்.
எதாச்சும் நடந்தது.
அதில் கடைசியில் வந்து சரோஜாதேவி போலீஸ் ஆஃபீஸர், அது ஒரு சீக்ரெட் ஆஃபீஸராக படம் ஃபுல்லாக வந்திருப்பாங்க.
ம். ஓ, ஓகே ஓகே.
நம்ம MR ராதாவும் சரோஜாதேவியும் சீக்ரெட் ஆஃபீஸர் வந்து கிளைமேக்ஸில் தான் அது தெரிய வரும்.
ம்
ஸோ சீக்ரெட் ஆஃபீஸராக வந்து கடைசியில் எப்படி சக்ஸஸ் ஆகுது அப்படிங்கிறத வந்து காட்டியிருப்பாங்க. அவங்க கிளைமேக்ஸில் இவர் வாயாலே ஒப்புக்க வைக்கிறதுக்காக தான், ஏன்னா வேறு ஆதாரம் எதுவுமே இல்லை.
ம் ம்.
ஸோ கொன்னது இவர் தான், இவர் வாயால் ஒப்புக்க வைக்கிறதுக்காக தான் வந்து நடிச்சிருப்பாங்க. ஆனால் உண்மையிலேயே அவங்க சிவாஜியை லவ் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. அப்புறம் சிவாஜி கேரக்டர் வில்லனாவே ஆரூர் தாஸ் தான் வந்து டைலாக்லாம் எழுதியிருப்பார். அவர் வந்து ரொம்ப புகழ்பெற்ற வசனகர்த்தா. ஸோ படத்தில் கிளைமேக்ஸ் முடிச்சதுக்கப்புறம் அவருக்கு ஒரு இது, இந்த ஹீரோ வந்து ரொம்ப நெகட்டிவாக நம்ம காட்டியிருக்கோம், ஏதாவது ஒரு வசனமாவது மாற்றி வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த படத்தில் வந்து அந்த கிளைமேக்ஸில் ஒரு வசனத்தை வந்து மீண்டும் அவர் சேர்த்திருப்பார்.
ஓகே. பாசிட்டிவ். ம் ம்.
அது ரொம்ப அழகான ஒரு வசனம். அந்த படத்தில் வந்து ஹைலைட்டான ஒரு வசனம், பெண்மையே நீ வாழ்க, உள்ளமே உனக்கு ஒரு நன்றி அப்படின்னு சொல்லிட்டு கிளைமேக்ஸில் சிவாஜி சொல்கிற மாதிரி வச்சுருப்பாங்க. இந்த படம் அதுக்கப்புறம் அவர் ஜெயிலுக்கு போயிட்டு வந்ததுக்கப்புறம் இவங்க ஏற்றுக்க தயாராக இருக்கிற மாதிரி சொல்லி முடிச்சிருப்பாங்க. ஸோ அந்த காலகட்டத்தில் வந்து வந்த ஒரு முக்கியமான ஒரு படம் 1964.
ஓகே.
இந்த படம் வந்து ஆனால் சிவாஜியோடைய சாந்தி தேட்டரில் அந்த படத்தை ரிலீஸ் பண்ணல. அப்புறம் ராஜ்கபூரோட படம் ஒன்று ஓடிட்டதுனால வேறு தேட்டரில் ரிலீஸ் பண்ணாங்க. இனிஷியலாக அந்த படம் வந்து ரசிகர்களுக்கு பிடிக்கல. அப்புறம் மவுத் டாக்காக பரவி ஹிட் ஆகி அதுக்கப்புறம் வந்து படம் பயங்கர ஹிட் ஆச்சு. ஒரு ட்ரெண்ட் செட்டர் படமாக அமைஞ்சது. வித்தியாசமான படங்கள் எடுக்கலாம் அப்படிங்கிறதுக்கு, ஏன்னா எம்ஜிஆர் இந்த மாதிரி டைப் படம்லாம் அவ்வளோவா நடிக்கல.
ம் ம்.
சிவாஜி தான் வெர்சடைலாக, எப்படி ரஜினி மாதிரி எம்ஜிஆர் ஒரு ஸ்டைலில் போயிட்டே இருந்தார். அதாவது எம்ஜிஆர் ஸ்டைலில் தான் ரஜினி போனார்.
ஓகே. ம்.
கமல் மாதிரி சிவாஜி நிறைய வெர்சடைலான, அதாவது சிவாஜி மாதிரி கமல் பண்ணார்ல, அந்த கான்செப்டில் வந்த ஒரு படம்.
ஓகே ஓகே,
அதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த படத்துடைய பாடல் எல்லாமே விஸ்வநாதன் ராமமூர்த்தியுடைய இசை, அவங்க தான்.
ரொம்ப அழகான பாடல்கள்.
கண்ணதாசனுடைய வரிகள். என்ன பாட்டு பாட போகிறீங்க?
கண்டிப்பா. ஸோ இந்த பாட்டு பாடுறதுக்கு முன்னாடி இந்த படம் அப்படின்னாலே எல்லாருக்கும் ஒரு அவரோட பேர் தான் ஞாபகம் வரும்.
ம் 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 எஸ், கோபால் அப்படின்னு சொல்லிட்டே இருப்பாங்க.
கோபால், கோபால், கோபால் அத்தனையும் நடிப்பார்.
கோபால் அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாங்க.
இல்லை இல்லை, ஆமாம். ஸோ இந்த டயலாக்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அப்போவே வந்து இப்போ வந்து ட்ரெண்ட் ஆயிட்டு இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும்.
ம் ம்
ஸோ இந்த படத்தில் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் சொன்ன மாதிரி நம்ம சவுகார் ஜானகி வந்து பாடுவாங்க ஒரு அழகான பாடல்.
சவுகார் ஜானகி வந்து வாய் அசைச்சிருப்பாங்க, பி சுசீலா பாடியிருப்பாங்க.
ஆ ஓகே. ஆ
ஸோ அந்த பாட்டு வந்து பார்த்தீங்கன்னா அந்த படத்தில் ரெண்டு வெர்ஷனாக வரும். கொஞ்சம் லென்த்தர் வெர்ஷனாக இருக்கும், ஷார்ட்டர் வெர்ஷனாக இருக்கும்.
ம்
அதாவது ஆடியோவில் அப்படி இருந்தது அந்த பாட்டு.
ம் ஓகே
ஸோ அந்த பாட்டை தான் வந்து இப்போ நீங்கள் பாட போகிறீங்களா?
ஓகே. ஆ கண்டிப்பா.
ஓகே. ஏன்னா இதில் வந்து பெண் பாடல் எல்லாமே இந்த படத்தில் பி சுசீலா தான் பாடினாங்க. ஆண் பாடல் வந்து டிஎம் சௌந்தரராஜன்.
ஷூர்.
ரெண்டே ரெண்டு சிங்கர் தான் எல்லா பாடல் காலத்தில் ரெண்டு சிங்கர்ஸ் வச்சு தான் எல்லா பாட்டும் பாடிடுவாங்க. இப்போ மாதிரி ஒரு பாட்டிலே 3 சிங்கர் 4 சிங்கர் அப்படிலாம் கிடையாது. ஓகே. ம்
ஸோ இப்போ அந்த பாடல் உங்களுக்காக.
ம்
அந்த நீல நதிக்கரை ஓரம் நீ நின்றிருந்தாய் அந்தி நேரம், நான் பாடி வந்தேன் ஒரு கானம், நாம் பழகி வந்தோம் சில காலம், பார்த்த ஞாபகமில்லையோ,
பருவ நாடக தொல்லையோ,
வாழ்ந்த காலங்கள் கொஞ்சமோ, மறந்ததே எந்த நெஞ்சமோ.
பார்த்த ஞாபகம் இல்லையோ, பருவ நாடக தொல்லையோ, வாழ்ந்த காலங்கள் கொஞ்சமோ, மறந்ததே இந்த நெஞ்சமோ.
சே, இவ்வளோ அழகான வரிகள்.
கண்ணதாசனுடைய வரிகள் அவ்வளோ மெலடியான ஒரு பாடல், எப்போ கேட்டாலும் ரசிக்க வைக்கிற ஒரு பாடல். ஸோ அந்த பாடல் நம்ம கொடுத்ததுக்காகவே அந்த ஒட்டுமொத்த டீமுக்குமே வந்து நம்ம நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கோம்.
கண்டிப்பா கண்டிப்பா
இன்றைக்கும் கேட்டால் வந்து அப்படியே மனசை மயக்கக்கூடிய ஒரு இரவு நேரத்தில் கேட்டால் அப்படியே நல்ல ஒரு ஆழ்ந்த தூக்கம் வரும்.
கண்டிப்பா.
அப்படி ஒரு பாடல்.
இனிமையான காதுக்கு இனிமையான பாடல். ஸோ ரொம்ப அழகா பாடினீங்க.
நிச்சயம் அந்த பாடல், இந்த படம் பற்றி நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கிட்டோம். மீண்டும் மற்றும் ஒரு பாட்டு சொல்லும் நிகழ்ச்சி வந்து சந்திக்கிறோம்.
கண்டிப்பா.
அதுவரை உங்களை வந்து விடைபெறுவது உங்கள் எம்பிஆர்.
அண்ட் உங்கள் அஜய் சூர்யா. பாய்.